நடிகர் விஜய் இப்பெல்லாம் சினிமா அரசியல் மட்டும் இல்லாம கிசுகிசுக்களில் கூட முதலிடத்தை பிடிச்சிருக்காரு. அதுவும் நிறைய நடிகைகளோடு கிடையாது, ஒரே ஒரு நடிகையோடு மட்டும்தான் அடிக்கடி கிசுகிசுக்கப்பட்டு வந்துகிட்டு இருக்காரு. நடிகர் விஜய்க்கும் த்ரிஷாவுக்கும் இடையில சொல்ல முடியாத உறவு ஒன்று உள்ளது என சமூக வலைதளங்கள்ல அடிக்கடி புகைப்படங்களும் பேச்சுக்களும் எழுந்த வண்ணமே இருக்கின்றது. இந்த பேச்சுக்களுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமா இன்றளவில் எந்த ஒரு அறிவிப்புமே வெளியாகாமல் இருப்பது ரசிகர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. சமீபத்தில் சூர்யா அவர்களின் பிறந்தநாள் முடிந்த நிலையில சூர்யா நடித்து வெளிவர இருக்கும் கருப்பு படத்தின் டீசர் வெளியாகி அனைவரையுமே உற்சாகப்படுத்தி இருந்தது. இந்த படத்துல த்ரிஷா தான் ஹீரோயினாக நடிச்சிருந்தாலும் சூர்யாவோட பிறந்தநாளுக்கு வாழ்த்து சொல்லாமல் இதற்கு முன்னாடி பிறந்தநாள் கொண்டாடிய விஜய் அவர்களுக்கு வாழ்த்து சொன்னது சமூக வலைதளங்கள்ல பரவலாக பேசப்பட்டு வருகிறது. அப்போ த்ரிஷாவோட டார்கெட் விஜய் மட்டும்தானா என்ற கேள்வியை தொடர்ந்து நெட்டிசன்கள் முன்வைத்து வந்துகிட்டு இருக்காங்க. இந்த செய்தியானது விஜய் சினிமாவில் இருக்கும்போது பேசப்பட்டதை விட அரசியலுக்கு வந்த பிறகுதான் பிரபலமாக பேசப்பட்டு வருகிறது. ஏற்கனவே த்ரிஷா ஒரு நேர்காணலில் தனக்கு முதலமைச்சராக ஆசை இருக்கிறது என கூறியிருப்பது வைரலாக போய்கொண்டிருந்த நிலையில் இவர் முதலமைச்சராகும் ஐடியாவில் தான் விஜய் கூட நெருக்கமாக பழகி வருகிறாரா என்றும் அரசல் புரசலாக தகவல்கள் வெளிவருகிறது. இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லை என ஒரு பக்கம் கூறினாலும் தற்போது இணைந்து நடித்திருக்கும் சூர்யாவுக்கு வாழ்த்து சொல்லவில்லை, ஆனால் விஜய்க்கு மட்டும் வாழ்த்து கூறியுள்ளார் என்பதை யதார்த்தமாக எடுத்துக்கொள்ள முடியவில்லை. இதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது எம்ஜிஆருக்கு பிறகு ஜெயலலிதா வந்தது போல் விஜய்க்கு பிறகு த்ரிஷா வர திட்டம் தீட்டுகிறாரா என்ற சந்தேகம் அனைவர் மனதிலும் எழுகிறது.